ஏண்டி? ஆமா, நாம ஐவரும் பெண்களா இருக்கிறோம்.
இருக்கின்றோம்.
நாம கூட ஒரு ஆணவ துணை வேணும்டி.
ஏண்டி அந்த ஆம்பளை நீ பார்க்கவே இல்லையா? ஏண்டி நீ இல்லையா? ஏண்டி நீ பார்த்தியா?
ஏண்டி நீ சொன்ன மாதிரியும் நான் ஆறு மணிக்கெல்லாம் இங்க வந்தேன்.
என்னடி வந்துட்டேன்,
நீ சொன்ன மாதிரி நான் எந்த ஆண்மகனையும் நான் பார்க்கலடி.
பார்க்கவில்லையா?
அவ்வளவு சீக்கிரமா வந்து எங்கடி போன நீ?
ஏண்டி ஏய் வாடி, நீ பாத்தியா அவனு?
ஏண்டி
ஏய், எனக்கு ஆம்பளைங்களே பிடிக்காது, என்கிட்ட கேட்கவே கேட்காதடி.
அந்த ஆம்பளை நீ பாத்தியா? பிடிக்காது எனக்கு தெரியும்டி. ஏண்டி சின்ன பொண்ணு ஓடி வாடி, நீ அந்த ஆம்பளை பாத்தியா?
அக்கா சொல்லுங்க அக்கா, நான் பார்க்கவே இல்லைக்கா, நிஜமா பார்க்கலக்கா.
பார்க்கவே இல்லை. ஏண்டி இருந்தாலும் கோபத்தை அழுத்தி பாருங்க, தெரியும்.
சொல்லுடி
ஏண்டி அப்படியா?
சொல்லு சொல்லு ஆகட்டும்டி.
கண்ணால மைக்கிறிய சம கட்டியா, உடல தாண்டி புட்டா வாழ மாட்டியா, கிளிக்கு போடு மயிலா, அழகுல நீ தாண்டி வந்த மயிலா, உனக்கு எனக்கும் பொருத்தம் இருக்கும் ஒன்னா சேர்ந்தாலே. கண்ணால மைக்கிறிய சம கட்டியா, தடிய நந்துக்கிட்டு தடிய வீட்டு போட்டுக்கிட்டு ஏண்டி கையில காட்டுறேன்? ஏதோ ஆசையில உன்னை பார்த்து ஏக்கத்தில எனக்கு போது நடையா நடந்துக்கிட்டு நடைய வீட்டு போட்டுக்கிட்டு ஏண்டி கையில காட்டுறீ? தடிய நந்துக்கிட்டு தடிய வீட்டு போட்டுக்கிட்டு ஏண்டி கையில காட்டுறேன்? ஏதோ ஆசையில உன்னை பார்த்து ஏக்கத்தில எனக்கு போது ஏத்து. கண்ணால மைக்கிறிய சம கட்டியா, உடலை தாண்டி புட்டா வழ மாட்டியா, விட்டுட்டு போறீங்க குத்துறகிலா. அழகி நீ தாண்டி வண்ண மயிலா, உனக்கா எனக்கா பொறுமை இருக்கு ஒன்னா சேர்ந்தாலே. ஏம்மா உங்க அஞ்சு பேருக்கு வைக்கிறேன் அம்மா.
ஏய் தொடப்ப கட்ட மஞ்சுக்கோ.
என்ன ஓ
அட பழுத பையா, தொடப்ப கட்ட எதிரே என் மௌனம் ஏற்றி இருக்கிறவன் என்ன சொல்றது?
ஐ என்ன ஐ என்ன சொன்னாங்கன்னு எகிரி நிக்கிறீங்க?
என்ன பின்ன?
ஐயோ மடக்கத்தை தானே சொன்னேன்.
தெளிவா
அப்படியா
ஆ
சொல்றா.
தெளிவா சொல்ற?
ஆ ஓ ஏம்மா
டேய் சரி சரி, ஆளு வந்து வரட்டுமா?
ஆ ஆ ஆமா ஏம்மா நான் கேட்கற கேள்விக்கு நீங்க கரெக்டான பதில் சொல்லிட்டீங்கன்னா
ஒரு வாட்டமா வந்துக்கிறேன். ஆனா ஏதோ ஒரு முடிவெடுத்தா வந்திருக்கிறேன். என்ன முடிவு சொல்லிட்டேனா?
நீட்டா
உங்களுக்கு ஒரு பழம் கொடுப்பேன்.
டேய்
ஓ
ஏண்டி என்னடி பழமா?
பழமா இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஆமா கேளு,
ஐயோ பழம்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா.
ஐயோ
நீ அது கொஞ்சம் ரொம்ப பெருசா இருக்குமா?
ஐயோ அம்மா அந்த பையன் எப்படி தெரியுமா இருக்கணும்?
எப்படா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
நான் குத்தா நீ கூட நீ சப்பின்னு கிடக்கணும்.
ஏய்
ஐயோ
ஐயோ என்ன
தெளிவா சொல்லுடா.
அது மாதிரி பழமா தெரியாது.
ஐயோ சாப்பிட்ற பையன் உங்களுக்கு தெரியாது?
தெரியாதுடா.
ஏம்மா நீ ஏதோ தான் பழத்தை சாப்பிட்டுருப்ப, மாம்பழத்தை அஞ்சு சாப்பிட்டுருப்ப,
ஆமா.
ஆமா
வாயை பத்தி உச்சி வாயில வச்சிருப்ப, என்ன
ஏய்
ஏய்
உரிச்சு சாப்பிட்டுருப்பேன்.
உரிச்சு சாப்பிட்டு சொல்லு.
ஆ உச்சி சாப்பிட்டுருப்ப.
சாப்பிட்டுருப்பேன்.
ஐயோ இந்த பழத்தை நீ குத்த வச்சுக்கா கொட்டா பின்ன நீங்க மட்டும் சாப்பிட்டே கிடக்கலாம்.
ஏய் என்ன பழம் தெளிவா சொல்லு.
ஓ என்ன ஐயோ உனக்கு தெரியாது அந்த பழம் பேரு?
என்னடா பழம் அது?
தெரியாதுடா.
அதே அம்மா அந்த கொட்டை பையா.
கொட்டை பழமா? இவன் பாரு, நீ கொட்டை பழம் சொல்றான்.
அதானே தெரியலையே.
என்ன பழம் தெரியலையே.
ஓ அதே அம்மா அந்த போற இடம் தலையை வச்சு போட்டு கிடக்குமே.
ஏய் என்ன பழம் சொல்லுடா. தலை விரிச்சு போட்டு கிடக்குமா?
ஆ
ஏன்டி சத்யா குட்டி சாதனை சொல்றான் அவன்?
குடி சாத்தா. ஆவ் குடி சாத்தாண்டி.
ஆ அது பேர் ஏதோ சொல்லுவாங்களா? ஆ அந்த பின்னும் பயமானுவாங்களா?
டேய்
ஓ ஆ பணம் பழம்
பனம்பழமா? ஐயோ ஆமாடி.
குச்சா பாரு பாயிண்ட்.
ஏய் அதுல கொட்டை நல்லா இருக்குமாடி.
நல்லா இருக்கு.
அந்த பழத்தை நான் இப்பயே சாப்பிடணும்டி. அந்த பழம் எனக்கு வேணும்டி.
ஒருத்த உனக்கு தான் கொடுக்கணும், நீ புள்ள சாப்பிட்டு அடி உம்மால தப்ப சுத்தியா வாரி அப்படியா?
அப்படியா?
ஏய் ஏண்டா பெண்களை பார்த்து அவமதிப்பா பேசாத.
ஓ ஓ ஆ
என் மௌன நாங்க எல்லாம் தூக்கி காட்டணும்.
ஆ ஏம்மா நீங்க எப்ப தூக்கி காட்டுறது நாங்க பாஞ்சு பேரை எதிர்பார்த்துருக்குறோம்.
அடுத்தால தூக்கி போடு உனக்கு.
நீ தூக்கி காட்டு.
என்னத்தா
ஐயா நீ எதை தூக்குற என்ன?
என்னது மனசு?
நீ எதை தூக்குற என்ன? அதுதான் நாங்க சொன்னோம்.
அப்படியா?
ஆ ஓ ஆமா ஏம்மா.
சரி சரி, கேள்வி கேட்கணும்னு வந்திருக்கிற. கேள்வி கேட்க நீ ரெடியா இருக்கணும்ல?
ஆ ஐயோ நான் கேட்கற கேள்வி நீங்க கரெக்டா போய் சொல்லுவீங்களா?
பதில் சொல்ல நாங்க ரெடியா இருக்கிறோம். சொல்லுவேன்டா.
ஆ சொல்லிட்டு கேட்கட்டுமா?
கேளு
ஏம்மா கொஸ்டின் நம்பர் ஒன். ஒன்னு.
ஒன்.
ஆ கேட்கட்டா?
கேளுடா.
ஏம்மா ஒன்னுத்துக்கு நாலு கம்பு, ஒன்னுத்துக்கு ரெண்டு கம்பு, ஒன்னுத்துக்கு காம்பே இல்லை. அது என்ன அது என்ன அது என்ன?
ஏய் அவன் கேக்குற கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியுமா?
ஏண்டி தெரியவே தெரியாதுடி.
உனக்குடி.
ஏண்டி எனக்கும் வந்து வந்து வந்து
ஆ தெரியாதா? ஏ எனக்கும் தெரியல.
ஆ
சரி சரி, அவன் மூணு கேள்வி கேட்கற சொல்லிருக்கல, முதல் கேள்வியில பதில் சொல்லிட்டோம்.
அதானே ஆகட்டும்.
டேய் ஏன்டா பையா, எங்களுக்கு இது பதில் தெரியல, நீயே சொல்லுடா.
ஓ அம்மா, ஆ நான் தான் சொல்லி ஆகணுமா?
சொல்லு.
ஆமாண்டா.
ஏம்மா, மாட்டுக்கு நாலு கம்பு, ஆட்டுக்கு ரெண்டு கம்பு, கோழிக்கு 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 காம்பே இல்லை.
ஆ
ஏம்மா, கோழிக்கு காம்பே இல்லை.
நான் கூட என்னமோ எதை நினைச்சேன்டி, இவனு கூட இருக்குதுடி.
ஆ இருக்குதா?
ஆமாண்டி.
ஐயோ அம்மா, என்கிட்ட இருக்குது. நீ எப்ப பார்த்தா?
டேய்
உம்மால துணி மொத்தமா உள்ள பார்க்காதேன்ற நான் உன்னை.
ஏய்
ஏய், அவன் சொல்றது அறிவு சொன்னாடா.
ஆ
ஓ அறிவா, ஐயோ அம்மா, நீ பேச மாட்டே ஜில்லுன்னு இருக்குது.
ஆமா ஆமா
ஏய் ஏண்டா?
ஓ அம்மா, ஆ ஆ ரெண்டாவது கேள்வி கேக்கட்டா?
சரி சரி, இரண்டாவது கேள்வி கேளுடா. கேளு.
ஏம்மா, கொஸ்டின் நம்பர் டூ கேக்கட்டுமா?
டூ கேளு.
ஏம்மா, ஒண்ணுத்துக்கு நாலு காலு, ஒண்ணுத்துக்கு மூணு காலு, ஒண்ணுத்துக்கு காலே.
ஆ இந்தாயே இந்தாயே இவன் பாத்தியா, வந்த உடனே முதல்ல காம்புன்னா, அப்புறம் காலுன்னா, அப்புறம்
ஆமாண்டி. காலண்ணா. ஐயோ, எனக்கு பயமா இருக்கடி பொண்ணு, தெரியலையே.
அவன் எதை சொல்லுவானோ? ஐயோ எனக்கு தெரியலடி.
இருந்தாலும் உனக்கு தெரியுமா அந்த கேள்விக்கு பதில்? ஏண்டி வாடி வாடி, உனக்கா தெரியுமா?
எனக்கு தெரியாதுங்க.
ஐயோ, எனக்கு தெரியாது.
சரி சரி, அவனே சொல்ல சொல்லுடி.
ஏண்டி
ஓ நான் ஏண்டியா? ஆமா, நீங்க கூட என்னைய சேர்த்துருங்க.
இவ்வளவு சொன்னண்டா, இவ்வளவு சொன்னண்டா.
அடிக்க ஆளுங்களா? ஓ ஓ ஆ
ஏண்டா இத பாத்தியா, எங்களுக்கு அந்த கேள்வி தெரியாது, அதனால அதையும் நீயே சொல்லிடு.
தெரியாது. ஆ ஒருத்த நீ என்ன தடவாத, நான் தான் உன்னை பத்தி தடவணும்.
ஏய் ஏண்டா என்ன ஒரு பெண்களை பார்த்து இப்படி பேசுற நீ?
என்ன தடவிக்கிறிய? ஓ ஐயோ அம்மா, நீ கோச்சிக்காத.
ஏய் தொடக்க ஆ சொல்லுடா.
ஏம்மா, கேள்வியை நான் தான் பதில் சொல்லணுமா? ஏம்மா, நாக்காளிக்கு நாலு காலு,
ஆ
ஆமா
மூக்காளிக்கு மூணு காலு, தக்காளிக்கு காலே இல்லை.
ஆ
ஏம்மா, தக்காளிக்கு காலே இல்லை.
ஆ ஏய் ஏண்டி ஏண்டி, எனக்கு அப்பவே தெரியும், ஆனா சொல்லலாமா வேணாமான்னு யோசனை.
தெரியும். அடி பாவி, சொல்லிருந்தா நம்ம ஜெயிச்சிருக்கலாம்ல.
என்ன?
ரெண்டு கேள்வி. ஏண்டி இவனுக்கும் இருக்கு ரொம்ப பெருசா.
ஆ ஏய் அவனுக்கு பெருசா இருக்குது, நீ எப்ப பார்த்த?
உம்மால எல்லாம் பெருசாகுது பெருசாகுதுன்னு பாக்குறீங்க.
மனசு மனசு பெருசுடா.
உம்மால விட்டுனா தாங்க மாட்டேன் நீ.
ஏய் என்னடா?
அதே சொல்லி ஏதோ பெருசாகுது இந்த குழந்தை.
ஏய் மனசு.
அதான் மனசுதான் சொல்றேன், என் தங்கமான மனசு வந்து.
சரி சரி. ஐயோ தங்கம் உரசு நாடு
ஆமா
மூன்றாவது கேள்விதான்.
உரசுக்கும்.
ஆமா. ஏம்மா ஏம்மா, மூணா கேள்வி கேக்கட்டா?
மூன்றாவது கேள்வி கேளு. கேளு.
ஏம்மா, ஒண்ணுத்துக்கு பெரிய தொண்டி, ஒண்ணுத்துக்கு சின்ன தொண்டி,
ஐயோ
ஐயோ,
ஒண்ணுத்துக்கு தொண்டியே இல்லை. அது என்ன? அது அது என்ன?
யாரு என்னடி இவன்?
என்னடி?
புதுசு புதுசா போறான், புதுசு எனக்கு ஒண்ணுமே புரியல, பயமா இருக்குடி.
எனக்கு எனக்கு பெருசா உனக்கு சின்னதா?
எனக்கு ஒண்ணுமே இல்லையாங்க.
ஏய், அவளுக்கு ஒண்ணு இல்ல.
ஓ
நீ எப்ப பார்த்த?
ஏய், அவன் என்னடி சொன்னான்?
நான் என் கொட்டால வந்து பார்த்துருந்தாங்க.
அவன் அவன் என்ன சொன்னான்?
எனக்கு பெருசா அவனுக்கு சின்னதா, இங்க ஒண்ணுமே இல்லையாமே.
ஆ ஆ ஏண்டா அவங்க ரெண்டு பேரும் நீ எப்ப பார்த்த?
நான் கொட்டால வரும்போதே பார்த்துட்டேன் எல்லாத்தையும்.
அப்படியா?
ஆமா.
சரிங்க வாயேன்.
ஓ
அவங்க எல்லாருக்கும் சொல்லிட்டு எனக்கு எதுவுமே சொல்லலையேடா நீ. நான் ரெடியாகிறேன்.
இதை ஒண்ணு தடி பாரு, தடி பார்த்தா சொல்றேன் அப்புறமா.
சரி சரி.
ஐயோ
என்ன அறிவே
ஆ
ஓ ஓ என்ன
அறிவாயே, இந்த கேள்விக்கு எங்களுக்கு அஞ்சு பேருக்கு பதில் தெரியாது.
தெரியல, நான் தான் சொல்லி ஆகணுமா?
ஆமாண்டா, நீ தான் சொல்லணும்.
சொல்லுடா.
சொல்லட்டுமா?
சொல்ல சொல்லு.
ஏம்மா, கோணு ஊசிக்கு பெரிய தொண்டி,
ம்,
ஐயோ
ஆமாண்டி.
துணி தைக்கிற ஊசிக்கு சின்ன தொண்டி, குண்டு ஊசிக்கு தொண்டியே இல்லை.
ஐயோ.
ஏம்மா
பாருடி, அவன் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லிட்டா நம்ம தோத்துட்டோம்.
தோத்துட்டீங்க. ஆம்பளைங்க நாங்க தான் எப்பவுமே கெத்துன்றது.
டேய், பெண்கள் நாங்க தான் உயர்ந்தவங்கடா.
ஏய் உம்மள ஆம்பளைங்க நாங்க தான் உங்க
ஏய், பொம்பளைக்கு நாங்க தான்டா கெத்து.
உங்க ஆம்பளை நாங்க தான் கெத்து.
ஏய், ஏன் தெரியுமா பெண்கள் கெத்து?
ஏய்,
யா ஐயோ ஐயோ அம்மா ஐயோ ஐயோ அம்மா ஆ ஆ
நீங்க ஓட்டுற காரை நாங்க ஓட்டுறோம், நீங்க ஓட்டுற பைக்கை நாங்க ஓட்டுறோம், நீங்க ஓட்டுற சைக்கிளை நாங்க ஓட்டுறோம், நீங்க ஓட்டுற வேனை நாங்க ஓட்டுறோம், நீங்க ஓட்டுற ட்ரெயினை நாங்க ஓட்டுறோம், நீங்க ஓட்டுற பஸ் நாங்க ஓட்டுறோம். கடைசியா ஜெட்டுக்கு போட்டது இந்த அம்மா பெண்கள் தாண்டா.
நாங்க தான்டா.
ஏம்மா நீங்க எல்லாத்தையும் ஓட்டுறீங்க,
டேய்.
ஆ பாருடி, போடுடி.
உங்க அம்மால ஓட்டுறது யார்? நாங்க தான். ஆம்பளைங்க நாங்க தான்.
சரி சரி, ஏண்டா இந்த மலர்வனத்தை எல்லாம் சுத்தி பார்த்து விட்டோம்.
ஆ ஓ ஆமா.
அடுத்த மலர்வனம் செல்ல வேண்டும் அல்லவா?
ஆ ஓடு.
ஓடி வாடா போலாம்.